வணக்கம். KRISHNAGIRI மாவட்டம் சேர்ந்த நாங்கள் KRISHNAGIRI வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு சார்பாக இன்றைக்கி வரலாற்று அறிஞர் ஐயா வந்து கோவிந்தராஜ் அவர்களோடு சேர்ந்து இந்த வரலாற்று ஆய்வுக்குழு ஒரு சின்ன பயணம் மேற்கொண்டோம். அதில் நாம் வந்து ஒரு வணிக பெருவழி கல்வெட்டு அப்படின்றது ஒரு கல்வெட்டை வந்து இப்போ கண்டெடுத்தோம். இந்த கல்வெட்டு எங்கே இருக்கிறது என்று சொன்னால், KRISHNAGIRI மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த கந்திலி என்ற ஒன்றியம் இருக்கிறது. ஆனால் இந்த ஒன்றியம் திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தது, KRISHNAGIRI மாவட்டத்தை ஒட்டி உள்ள பகுதி. இந்த கந்திலி ஒன்றியத்தில் மானவ அல்லி பஞ்சாயத்தை சேர்ந்த கொண்டப்பநாயன்பட்டி அப்படின்ற கிராமத்துக்கு போகிற வழி, இந்த கந்திலி ரோட்லேருந்து இந்த வழியில் இந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு என்ன சிறப்பு, இந்த கல்வெட்டு சொல்லுகிற செய்தி என்ன என்பதை பற்றி நம்ம மியூசியத்தினுடைய முன்னாள் கியூரேட்டர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார். அவர் இப்போது விளக்கி சொல்லுவார்.
வணக்கம். அதியமான் பெருவழி நாவர் தாவளத்துக்கு காதம் இருபத்தி ஒன்று. அது பக்கத்திலே வந்து ரெண்டு பெரிய குழி, ஒரு சின்ன குழி. இதுதான் வந்து இந்த கல்வெட்டில் இருக்கக்கூடியது. இங்கே பார்த்தீங்கன்னா இது பெரிய குழி, ரெண்டு பெரிய குழி, ஒரு சின்ன குழி ஒன்று இருக்குது. இங்கே வந்து இருபத்தி ஒன்றுன்னு இங்கே எழுதியும் இருக்கிறாங்க. இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது. பக்கத்தில் வந்து அந்த அடையாளமும் இருக்குது. இப்போ நம்ம இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம படித்த இந்த கல்லுக்கு பேர் வந்து அதியமான் பெருவழி கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதாவது பெருவழிக்கல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மிக குறைந்த குறைந்த அளவில் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அதாவது பெருவழி என்பது வணிகர்கள் செல்லக்கூடிய பெருவழின்னு சொல்லணும். அதாவது சோழர்கள் காலத்தில் பல இடங்களில் ராஜராஜ பெரும்பழி, இது பெருவழி, ராஜகேசரி பெருவழி, இது மாதிரி பெருவழிகள் பல பெருவழிகள் இருக்கின்றன. மகதேசன் பெருவழி இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து இந்த அதியமான் பெருவழி அப்படிங்கிற கல்வெட்டு. மற்ற பெருவழிகளுக்கும் இந்த அதியமான் பெருவழிக்கும் உள்ள மிக முக்கியமான வேறுபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அதியமான் பெருவழியில் ஒரு நாவர் தாவளம் அப்படிங்கிற ஒரு ஊரை குறிப்பிட்டு அந்த ஊருக்கு போகக்கூடிய வழியில் அந்த மைல்கல்களானது நடப்பட்டிருக்கின்றன.
இதுவரையில் நாம் வந்து மூன்று இடங்களில் இது மாதிரியான அதியமான் பெருவழி நாவர் தாவளத்துக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையோடு கூடிய கல்வெட்டுகள் இருக்கின்றன. அதாவது முதலாவது கல்வெட்டு பார்த்தீங்கன்னா பதிகால் பள்ளம், தருமபுரியில் ஒட்டி இருக்கக்கூடிய பதிகால் பள்ளம் அப்படிங்கிற இடத்துல இதே கல்வெட்டு இருக்குது. அங்கே வந்து நாவர் தாவளத்துக்கு இருபத்தொம்பது காதம் அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு இருக்குது. அதற்கு அடுத்ததாக கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா முத்தம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த முத்தம்பட்டியில் நாவர் தாவளத்துக்கு காதம் இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. மூன்றாவதாக இந்த கொண்டப்ப நாயக்கன்பட்டியில் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல இருக்கிற கல்வெட்டு வந்து நாவர் தாவளத்துக்கு, அதாவது அதியமான் பெருவழி நாவர் தாவளத்துக்கு காதம் இருபத்தி ஒன்று. ஆகவே நம்ம இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா பல விஷயங்களுக்கு வந்து இந்த மூன்று நடுகற்களும் விடை கொடுக்கின்றன. முதலாவதாக இந்த நாவர் தாவளம் அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குது அப்படின்றதுக்கு இந்த மூன்று நடுகளுடைய தொடர்ச்சி வந்து நமக்கு ஒரு டைரக்ஷனை காட்டுது. அதாவது இருபத்தி ஒம்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று அப்படின்னா படிப்படியாக குறைஞ்சிட்டே வருது. இது இது அப்படின்னா இதே டைரக்ஷனில் எவ்வளோ தூரம் போனால் அந்த நாவர் தாவளம் கிடைக்குதுன்னா இருபத்தோரு காதம்ன்றது இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் இதுவரையிலும் ஒரு காத தூரம் எவ்வளோங்கிறத கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக வரலாற்று அறிஞர்களிடையே ஒரு பெரிய கருத்து வேறுபாடு நிகழ் நிலவிட்டு இருக்கு. அதுக்கும் வந்து இந்த நாவ இந்த மூன்று மைல்கல்களும் விடை சொல்லுகின்றன. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நடிகர்கள் வந்து இருபத்தி ஒம்பது காதம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இருபத்தொம்போதுக்கும் இருபத்தி ஏழுக்கும் உள்ள தூரம் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் நமக்கு தெரியுது. அதாவது பதிகால் பள்ளத்துக்கும் முத்தம்பட்டிக்கும் உள்ள தூரம் பதினஞ்சு கிலோமீட்டர். அதே மாதிரி அந்த முத்தம்பட்டியிலிருந்து இந்த கொண்டப்ப நாயக்கன்பட்டிக்கு உள்ள தூரம் வந்து கல்வெட்டின்படி இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி ஒன்றா குறையுது. அப்படின்னா ஆறு வருது. ஆறுன்னா ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஆறு ஆறு மூணு, நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். இங்கிருந்து டைரெக்டாக போனோம்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் சரியாக இருக்குது. ஆகவே நாற்பத்தஞ்சு, அது ஒரு பதினஞ்சு. அதுக்கப்புறம் இதன் மூலமாக வந்து ஒரு காத தூரம்ன்றது ஏழரை கிலோமீட்டர்ன்றதை மிக தெளிவாக நாம் வந்து உறுதிப்படுத்தலாம். இப்போ அதுக்கடுத்தது மூணாவதாக வந்து நமக்கு தெரியாத இடம் நாவர்த்தாவளம் எதுங்கிறத இது ஒன்றுமே யாருமே கண்டுபிடிக்கல. ஆனால் இந்த கல்வெட்டு நமக்கு சொல்கிறது என்னென்னா இருபத்தி ஒரு காத தூரத்தில் தான் அந்த நாவர்த்தாவளம் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்லுது. நான் இப்போ சொன்ன அந்த முத்தம்பட்டிங்கிறது மாட்லாம்பட்டி இருக்கக்கூடிய முத்தம்பட்டி, பதிகால் பள்ளம் முத்தம்பட்டி, அதுக்கப்புறம் கொண்டப்பநாயக்கன்பட்டி, இதுக்கப்புறம் இங்கே நாவர்த்தாவளம்ங்கிற ஒரு ஊர் நம்ம இப்போ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இப்போ இப்போ இது வந்து இந்த அதாவது கொண்டப்பநாயக்கன்பட்டியிலிருந்து நாவர்த்தாவளம் இருபத்தி ஒரு காத தூரத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு காத தூரம் இருபது ஏழரை கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழரை கிலோமீட்டர் வருது நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா. இந்த தூரத்தில் இவ்வளோ தொலைவில் வந்து ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் எதுன்றதை கூட நம்ம வந்து அடையாளப்படுத்தியிருக்கிறோம் முதன்முறையாக. அது வந்து பூதலப்பட்டு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதாவது சித்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூதலப்பட்டு அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். அந்த வில்லேஜில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் விஜயநகர் காலத்து கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டில் அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா நாவலன் பெருந்தெரு அப்படிங்கிற ஒரு பெருந்தெருவை பற்றி குறிப்பிடுறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாவலன் பெருந்தெருவில் பல வியாபாரிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பல பொருட்கள், புளி, உப்பு, மிளகாய், சர்க்கரை இதெல்லாம் இருக்கு பாருங்க. அது ஒவ்வொரு பொருள் மீதும் ஒரு ஒரு பணம் வசூல் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு தானமாக கொடுத்தாங்க அப்படின்ற செய்தியை சொல்கிறதுக்காக உடைய கல்வெட்டு அது. அது அந்த ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு வந்து சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாவலன் பெருந்தெரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதனுடைய காலம் பார்த்தீங்கன்னா விஜயநகர காலம் பதினாறாம் நூற்றாண்டு, அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு அதனுடைய காலம், அதாவது இவனுடைய காலம். ஆனால் இந்த கல்வெட்டினுடைய காலம் வந்து பதிமூணாம் நூற்றாண்டு. இந்த அதியமான்றவன் வந்து விடுகாத அழகிய பெருமாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் வந்து பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன். அவன் பேரால் தான் இந்த பெருவழி ஏற்பட்டிருக்கு. ஆகவே ஒரு பதிமூணாம் நூற்றாண்டிலிருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரை ஒரு முந்நூறு ஆண்டு காலமாக அந்த இடம் வந்து நாவற்தாவளம் என்ற அந்த பெயர் வந்து நாவலன் பெருந்தெரு அப்படின்னு மாறி இருக்கு. அதுக்கப்புறம் ஆனால் அந்த வணிக செயல்பாடுகள் வந்து அந்த பதினாறாம் நூற்றாண்டு வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதே அந்த பெரு இந்த பெருவழியானது தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்பவும் வந்து அங்கே வணிகர்கள் தன்னுடைய செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆகவே இதுவரையிலும் வந்து இந்த நாவற்தாவளம் எதுங்கிறத பற்றி அறிஞர்களிடையே பல கருத்துக்கள் இருந்தன. ஆனால் காஞ்சிபுரம்னு சொல்லிட்டு பெரும்பாலான அறிஞர்கள் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் லட்டிகம் அப்படிங்கிற இடம் கூட சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவை எல்லாவற்றையும் விட இந்த பூதலப்பட்டு அப்படிங்கிற இடம் தான் வந்து நாவற்தாவளமாக இருக்கிறதுக்கான அனைத்து சான்றுகளோடும் நாம் வந்து முதன்முறையாக உறுதிப்படுத்தியிருக்கிறோம்.
ஐயா, இந்த கல்வெட்டை நீங்கள் பூஜை பண்ணுறீங்களா?
ஆமாம், வருஷம் வருஷம் பூஜை பண்ணுவோம். அதனால் இது திருவிழா, அதாவது சித்திரை மாதம் முதல் நாள் இங்கே தான் பூஜை பண்ணுவாங்க.
தள்ளின்னு போன வண்டியை பார்த்துக்கோ.
மாடு எல்லாம் இற நிறைய விடுவோம். அப்போ வண்டி எல்லாம் அப்போ பந்தல் கட்டி அந்த கோயிலில் சுற்றி இப்படியே வரும். இங்கே வந்து நின்று அதெல்லாம் க்ளீன் பண்ணி பொங்கலிட்டு சிறப்பாக செஞ்சுன்னு இருந்தோம்.
இங்கே தான் இது பொங்கலிடுவோம்.
இப்போ இதான் ரெண்டு வருஷம், இப்போ ரெண்டு வருஷம் தான் சிறப்பு இல்லை, பூஜை மட்டும் நடக்குது.
அந்த பொங்கல் அன்னைக்கு.
ஆமாம், மா சித்திரை மாதம் பிறப்புக்கு, தமிழ்
ஆ, பொங்கல் அன்னைக்கு மட்டும்.
ம்.
வருஷ பிறப்புக்கு இங்கே தான்.
ஓகே, சரி, thank.